2025ல நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பர்ஃபார்ம் பண்ணாதனால 2026ல் நீங்கள் என்ன வித்தியாசமாக பண்ணலாம்? இல்லை இந்த வருஷம் நீங்கள் இக்விட்டியில் ஃபோக்கஸ் பண்ணணுமா அல்லது கோல்டு, சில்வர் மாதிரி ப்ரெஷியஸ் மெட்டல்ஸில் ஃபோக்கஸ் பண்ணணுமா? மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் டைரக்ட் ஆப்ஷனில் பண்ணுறதுக்கும் ரெகுலர் ஆப்ஷனில் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? என்னென்ன சிஸ்டமில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது? ETFல இன்வெஸ்ட் பண்ணலாமா அல்லது இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? எது பெட்டர்? இது மாதிரி உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த கேள்விகளை நீங்கள் நேரடியாக எங்கிட்ட கேட்கலாம். மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த்தினுடைய AMA என்று சொல்லக்கூடிய Ask milestones to wealth anything என்ற ஹெல்ப்லைன் மூலமாக. அந்த ஹெல்ப்லைனுக்கான ஃபார்ம் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணீங்கன்னா நேரடியாக என்கிட்ட உங்களுடைய கேள்விகளை தாராளமாக கேட்கலாம். உங்கள் Personal Finance அடுத்த லெவலுக்கு நிச்சயமாக கொண்டு போகலாம். இலக்கு 1 கோடி உங்கள் லைஃப்குள்ளேயும் வரலாம். வாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் ஒரு தப்பான முதலீடை என்ன செய்வது? முதலாவதாக ஒரு விஷயத்தை எல்லாரும் ஏற்றுக்கணும். முதலீட்டு வாழ்க்கையில் எல்லாருக்குமே தவறுகள் நடக்கும். தவறே செய்யாத முதலீட்டாளன்னு ஒருத்தன் இருக்கவே முடியாது. ஸோ மூத்த அனுபவஸ்தர்களுக்கும் தவறு நடக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், சார்லி மங்கர் தன்னுடைய 99வது வயதில் ஒரு முதலீட்டு தவறை சைனாவில் செய்தார். எல்லாரும் சார்லி மங்கர் எப்படி தப்பு செய்யலாம், அவர் தான் உலகத்துக்கே ஒரு ஃபவுண்டனேட் ஆஃப் விஸ்டம் ஆச்சே, அவருக்கு எப்படி இந்த தவறு நடந்தது அப்படின்னு நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க ட்விட்டர்லேயும் யூடியூப்லேயும் பிளாக்லேயும். ஆனால் உண்மை என்னென்னா, சார்லி மங்கருக்கும் ஒரு தவறு, அதுவும் அத்தனை மூத்த வயதில் நடந்தது. அப்போ முதலீட்டு உலகத்தில் புதுசாக வந்தவங்க செய்யக்கூடிய தவறுகள் நிச்சயமாக அதிகமாக தான் இருக்கும். அனுபவம் தவறுகளை தவிர்க்க உதவும். ஏன்னா ஏற்கனவே அது நடந்திருக்குன்றது உங்கள் மைண்டில் இருக்குது, உங்களுடைய சப்கான்ஷியஸில் இருக்குது. ஸோ அதே தவறு திரும்பி நடக்கும்போது இது அது மாதிரி இருக்குது, அதனால் இதுக்கிட்ட போகக்கூடாதுன்னு நமக்கு புரியும். அந்த அனுபவம் இல்லாதவர்கள் அதிக தவறுகளை செய்வார்கள். ஸோ எல்லாருக்கும் தவறு வரும், எல்லோரும் தவறு செய்வார்கள். தவறு என்பது எல்லா முதலீட்டாளன் வாழ்க்கையிலும் ஒரு கான்ஸ்டன்ட் அப்படிங்கிறத ஏற்றுக்குவோம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சோஷியல் மீடியா, யூடியூப், ட்விட்டர் உலகத்தில் ஸ்கிரீன்ஷாட் மூலமாக வெற்றிகளையே காட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு பல பேர் அறியாமல் கூட இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஸோ தவறு என்பது எல்லாருக்கும் நடக்கும்னா, அப்போ அந்த தவறு நடக்கும்போது எல்லாரும் என்ன செய்யறாங்க?
நான் ஒரு மூத்த முதலீட்டாளர், என்னை விட அனுபவத்தில் முதிர்வானவர், மிகச்சிறந்தவர். அவர்கிட்ட ஒரு ஃபங்க்ஷனில் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அந்த புத்தகத்தில் என்னை பற்றி எழுதியிருந்தாங்க, அவரை பற்றி எழுதியிருந்தாங்க. அந்த விழாவில் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நான் எங்கேயாவது ஒரு தப்பு செஞ்சாலோ அல்லது நான் எடுத்த முடிவு நான் எதிர்பார்த்தபடி நடக்கலைனாலோ அந்த இடத்த விட்டு ஓடிடுவேன், இருக்க மாட்டேன் அப்படின்னாரு. நான் கேட்டேன், மறுபடியும் அந்த முடிவு சரிவாகலாமே அப்படின்னு. இல்லை, நான் எடுத்த காலகட்டத்தில் ஒரு முடிவு நான் எதிர்பார்த்தபடி வரலைனாக்கா நான் அந்த முடிவிலிருந்து வெளியேறி விடுவேன். தப்பாயிடுச்சுன்னு ஏற்றுக்கிட்டு நான் வெளியே போயிடுவேன். அப்போ நஷ்டம் அப்படின்னு கேட்டேன். அந்த நஷ்டத்தை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். ஏன்னா என்னுடைய முதலீட்டு குவியல்ல, என் போர்ட்ஃபோலியோவில் தவறுகள் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவனா அப்படின்னு சொல்கிறார். ஸோ மிஸ்டேக்கை முதல்ல வெளியே தள்ளிடுவேன் அப்படிங்கிறார். சரி, அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். எதெல்லாம் எனக்கு வெற்றி பங்குகளோ அதிலேயே திருப்பி அந்த பணத்தை போட்டுருவேன் அப்படின்னு சொன்னார். இது ஒரு முதிர்ந்த முதலீட்டாளனுடைய அனுபவம், அவருடைய அணுகுமுறை. ஆனால் எத்தனையோ சிறு முதலீட்டாளர்கள் புதியவர்கள்ட்ட நான் பேசும்போது, சார் அதை வாங்கினேன் சார், இவ்வளோ இறங்கி போச்சு, மறுபடியும் ஏறணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி ஒரு 1 or 2 இயர்ஸில் லாங் டேர்மில் வந்துடும் சார் அப்படின்னு. எதன் அடிப்படையில் வரும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை சார், நான் நம்பிக்கையாக இருக்கேன் சார், வந்துடும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்பிக்கையின் அடிப்படையில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான முதலீட்டாளர்கள் தங்கள் தவறோடு பயணிக்கிறார்கள். ஏற்கனவே அவங்க செஞ்ச தவறுகள் அவங்க கூடயே ஜேர்னி பண்ணுது, டிராவல் ஆகுது. உங்கள் தவறு உங்களோடு பயணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு இடத்த அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல தவறுகள்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பதிலாக வேறு வெற்றி பங்குகள் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும். அப்போ அந்த வெற்றி பங்குகள் உங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். மாறாக தவறுகளை நீங்கள் வச்சிட்டு இருக்கும்போது காலம் உங்களுக்கு வேலை செஞ்சு இந்த தவறுகளிலிருந்து உங்களை மீட்டெடுப்பது என்பதே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அது நடந்தாலே ரொம்ப அதிகபட்சமான நீங்கள் சந்தோஷப்படலாம். ஆனால் அது நடக்காது அவ்வளோ எளிதில். ஆனாலும் புதியவர்கள், குறைந்த அனுபவம் உள்ளவர்கள் தவறுகளோடு, அதுவும் எல்லா தவறுகளோடும் தொடர்ந்து பயணிப்பார்கள். அது மட்டும் இல்லை, இந்த தவறுகள்லாம் இருக்கும். மார்க்கெட் கொஞ்சம் ஏறுனா எதில் அவங்க சரியாக பண்ணியிருக்காங்க அதை முதல்ல விற்றுருவாங்க. அதுக்கப்புறம் அது 5 மடங்கு 3 மடங்கு போகும். அந்த ஒரு டபுள் இம்பேக்டும் இது போன்ற முதலீட்டாளர் வாழ்க்கையில் சகஜம். So cut your profits and run your லாசஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதைத்தான் நிறைய பேர் செய்கிறாங்க, அதுவும் புதியவர்கள் செய்கிறார்கள்.
இது தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நண்பருடைய தெளிவான சிந்தனை. இதை தவிர்க்கிறதுக்கு நான் என்ன வேணால் செய்வேன், I want to get out of my mistakes அப்படிங்கிற. Even if I am right later, I will look at it later. Once it's proved to me that it's short term mistake, நான் அதுலேருந்து வெளியே போயிடுவேன் அப்படின்றது அவருடைய அணுகுமுறை. ஸோ ஒரு மார்க்கெட் வெட்டரன் இப்படி ஒரு அணுகுமுறை எடுக்கும்போது புதியவர்கள் எப்படிப்பட்ட அணுகுமுறை எடுக்க வேண்டும்? அவங்க வந்து அவரோட அதிக கான்ஃபிடென்ட்டாக இருக்கணுமா, இல்லை கான்ஃபிடென்ஸை குறைச்சிக்கிட்டு சரி தப்பாயிடுச்சு வெளியே போவோம் அடுத்த வேலையை பார்ப்போம்னு ப்ராக்மேட்டிக்காக இருக்கணுமாங்கிறது தான் கேள்விக்குறி. என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டர் should be pragmatic. தப்பு நடந்தால் அதுலேருந்து வெளியேறணும். தப்பு செஞ்ச இடத்துலேருந்து எது சரியாக நடக்குமோ அந்த இடத்துல போய் நிற்கணும். நீங்கள் எந்த ட்ரெயினில் உட்காந்துருக்கீங்கன்றது உங்கள் பயணத்தை, அதனுடைய டெஸ்டினேஷனை, அதனுடைய டைமை எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடியது. ஸோ நீங்கள் ட்ரெயின்லேயே உட்காராமலும் இருக்க முடியாது, ராங் ட்ரெயின்லேயே உட்கார முடியாது. ராங் ட்ரெயின்லேருந்து ரைட் ட்ரெயினில் போய் உட்காரணும். இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் இன்வெஸ்டர்ஸ் நமக்கு சொல்லி கொடுத்த பாடம். தவறுகள் நடந்தால் அதை பற்றி சும்மா இருந்தாக்கா என்ன நடக்கும்ன்றத இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். முதல்ல நிறைய டைம் வேஸ்ட் ஆகும். ரெண்டாவது, நீங்கள் செஞ்ச தவறு தானாக கரெக்ட் ஆகலைன்னா மேலும் மேலும் நீங்கள் மதிப்பை இழப்பீர்கள். ஒரு காலகட்டத்தில் நிறுவனமே மதிப்பில்லாமல் கூட போய்க்கூட வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட முடிவுகளை விரைவாக சரி செய்து அவற்றிலிருந்து வெளியேறி உங்கள் பணத்தையும் சரியான முடிவுகளின் பக்கம் நீங்கள் திருப்பினீங்கன்னா கொஞ்ச நாளில் நீங்கள் செஞ்ச அந்த தப்போட காஸ்ட்டை முதல்ல ரிகவர் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பண வளர்ச்சி வரும். ஸோ ஒருத்தர் ஒரு 2-3 ஸ்டாக் தப்பாக வாங்கிட்டாருன்னா அதில் பாதி பணம் போயிடுச்சுனாக்கா அந்த பாதி பணம் அவங்களுடைய அசலின் மதிப்பை குறைத்து அவங்கள பின்னாடி தள்ளி விட்டுருது. அப்போ அந்த பங்குகளை விற்று வேற பங்குகளை வாங்கும்போது அந்த பங்குகள் மறுபடியும் மதிப்பு உயரும் போது முதல்ல அந்த பாதியை ரெக்கூப் பண்ணிட்டு தான் புது பங்குகள் நோக்கி பயணிக்க முடியும். இதுதான் முதலீட்டாளர்கள் தவறு செய்யும் போது நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகள் நிறைய பின்விளைவுகள் கொண்டவை. ஏன்னா தவறு செஞ்சதுனால நீங்கள் நிறைய டைமை வேஸ்ட் பண்ணுறதுனால உங்களுடைய லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் உறுதியாக குறைந்துவிடும். ஒருத்தர் தன் போர்ட்ஃபோலியோவில் 20% மிஸ்டேக் பண்ணால் கூட 80% சரியாக இருந்து கூட அந்த 20% அவங்கள பின்னாடி இழுத்துரும். இதைத்தான் எல்லோருமே உணர வேண்டும். எப்படி இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணோங்கிறதுல தெளிவாக இருக்க வேண்டும். தவறுகளிலிருந்து வெளியேற வேண்டும். வெளியேறிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல நிறுவனங்களின் முதலீடு செய்து அதன் மூலமாக வளர்ச்சியை அடைய வேண்டும்.
எல்லா தருணங்களும் நாம் செய்யக்கூடிய காரியங்களில் தப்பு நடக்காத மாதிரி நம்முடைய முதலீட்டு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ ஒரு தவறு நடந்தால் தானே சரியாயிடும்னு நினைக்கக்கூடாது. நாம தான் அதை சரி பண்ணணும். ஃபஸ்ட்டு தவறை சரி பண்ணி அதை வெளியே அமிச்சிட்டோன்னா அப்போது பாக்கி இருக்கிறது எல்லாமே சரியான முடிவுகளாக இருக்கும். நாளைக்கு மார்க்கெட் மறுபடியும் சரியாகும் போது இந்த குட் டெசிஷன்ஸ் உங்களுக்கு நல்ல ரிட்டர்னை தேடி பிடிச்சி கொடுக்கும். உலகத்தில் உள்ள மிகச்சிறந்த முதலீட்டாளர்கள் தவறு செய்திருக்கிறார்கள். இந்தியாவின் மிகச்சிறந்த முதலீட்டாளர்கள் நிறைய தப்பு செஞ்சிருக்காங்க. என்னை போன்ற அனுபவத்தில் அதிக நாட்கள் சந்தையில் இருந்தவர்கள் பலரும் அந்த அனுபவத்தை மீறியும் நிறைய தவறுகளை செஞ்சிருக்கோம். ஆனால் தவறில் இருந்து வெளியேறுவது என்ற அந்த ஒரு படிப்பினையை எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து வைத்திருப்பவர்கள் விரைவில் முன்னேறுவார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. தொடர்ந்து இந்த பயணத்தில் நாம் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.